Aathi View சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலியில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னா, ஒரு ஆலயம் சம்பந்தப்பட்ட காணொளி. இந்த ஆலயம் வந்து எங்க இருக்குன்னு சொன்னா மயிலிட்டி பகுதியில் இருக்குது. இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்காக முப்பது வருடங்களாக வந்து போரியல் காலத்துல வந்து இராணுவ கட்டுப்பாடு, அதாவது கடற்படையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த ஆலயம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மக்களிடம் வந்து கையளிக்கப்பட்டது. அதற்கு பின்னர் வந்து ஆலயம் வந்து சீரழிந்து போயிருந்த ஆலயம் வந்து சீர் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் காணப்பட்டது. அதற்கு பிறகு இந்த ஆலயம் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரி இருக்கிறது என்ற விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். இந்த ஆலயம் வந்து அழகு ஆகப்பட்டது மட்டுமல்ல, அற்புதங்கள் நிறைந்த ஒரு ஆலயங்கள். அந்த அற்புதத்தை பற்றி, அம்மனை பற்றி இங்க இருக்கக்கூடிய அடியவர்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றார்கள் என்ற விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். இதுவரைக்கும் எங்களோட சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் நோட்டிபிகேஷன் பெல்லையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வருகின்ற காணொலிகளை பார்ப்பதற்கு அது உதவியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடைசியாக கட்டி காசுகள் எல்லாம் சீரழிஞ்சு அலங்கோலப்பட்டு ஏழாண்டு வெளிநாட்டு பலன் இல்லை என்று கையை விட்டது. ஆட்சியிட்ட வந்து தொண்டு செஞ்சு ஆட்சியிட்ட வந்த அப்புறம் இப்போ திடீரென்று சொல்லி அவருக்கு வெளிநாட்டு பலனும் சரி வந்து அவருக்கு கல்யாணம் சரி வந்து போன வழிக்கிழமை இந்த கோயிலாம் தாலியும் கட்டினாங்க. தாலி கட்டி மருமகளுக்கும் மகனுக்கும் விசா கிடச்சி விட்டது. ரெண்டை பின்னேரம் கொழும்புக்கு போய் நாளைக்கு பிடிக்க போய்
ஆரம்ப காலத்திலே சிறு சின்ன கோயிலாக போராட்டம், அதாவது நாங்கள் இடம்பெயர்வுக்கு முன்பு சிறிய கோயிலாக எல்லோரும் எல்லோராலும் அமைக்கப்பட்டு பொங்கல் ப படைப்பு அதுகள் என்று நாங்கள் செய்து கொண்டு வந்தோம்.
மயிலிட்டி மண்ணிலே இருக்கின்ற இரண்டு பாடசாலைகளுக்கு கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஒவ்வொரு வெள்ளி ஒவ்வொரு வெள்ளி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இடைவிடாது அந்த அன்னதானம் வந்து அவர்களுக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர் இங்கே வந்து ஒரு ஒரு மூன்று நாள் அம்பாளுக்குரிய ஒரு பிராயச்சித்தை அவசரம் செய்து மூன் மூன்றாம் நாள் அவருக்கு திருமணம் நிறைவேறி எமது கோயிலேயே அவருக்குரிய தாயே திருமணம் நிறைவேறியது.
முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்தவர் என்று சொல்லி இப்போ உங்களுக்கு குழந்தையே இல்லை என்று சொல்லி அம்மாளாச்சி இந்த மூலமாக நேற்றைக்கு அவருக்கு குழந்தையும் கிடைச்சிட்டு கணக்க கணக்க செய்கிறார் பிரச்சனை.
போது இந்த கடத்தொழிலுக்கு போகிறார்கள். எங்களுக்கு இன்றைக்கு நிறைய மீன் பிடிச்சி கொண்டு போகலாம். ஆனால் அடுத்த நாள் நிறைய மீனோட வருது. உடனே வந்து பொங்கல் செய்கிறது.
மயிலிட்டி காங்கேசந்துறை பிரதேசத்திலே திருப்பூர் மயிலிட்டியே அமைந்துள்ள இந்த கோயில் ஆரம்ப காலத்திலே சிறு சின்ன கோயிலாக போராட்டம், அதாவது நாங்கள் இடம்பெயர்வுக்கு முன்பு சிறிய கோயிலாக எல்லோரும் எல்லோராலும் அமைக்கப்பட்டு பொங்கல் ப படைப்பு அதுகள் என்று நாங்கள் செய்து கொண்டு வந்தாங்க. வந்து இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்த பிற்பாடு இடம்பெயர்ந்த பிற்பாடு இப்படி ஒரு எங்களுக்கென்று ஒரு கோயிலை அமைக்கணும் வந்து நாங்கள் எல்லோரும், அதாவது புலம்பெயர் மக்கள், இங்கிருந்த மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த சிறிய கோயிலை பெரிய கோயிலாக இந்திய சிற்ப ஆசாரிகள் இந்திய சிற்ப ஆசாரிகளின் முயற்சி இதோடு நாங்கள் இந்த கோயிலை வடிவமைச்சு இப்போ நான்கு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் திருவிழாக்கள் நடந்து முடிந்திருக்கின்றது. ஆடிப்பூரத்துக்கு இதன் தீர்த்த உற்சவமானது ஆடிப்பூரத்துக்கு நடக்கும். அதே தான் இந்த நாள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற ஆடிப்பூரத்தை ஒட்டி தீர்த்தத்தையொட்டி கடலில் ஒரு திருவிழா, தெப்ப திருவிழா என்கின்ற ஒரு நிகழ்வு நடக்கின்றது. அதுதான் இந்த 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 ஆலயத்தின் விசேட நிகழ்வாக கருதப்படுகிறது. எல்லா பெருந்தொகையான மக்கள் வந்து பார்வையிடுவதற்காக வருகின்றார்கள். இது ஒரு மிகவும் சிறப்பாக இப்ப நடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்களுக்கும் அம்பாளுடைய கிருபைகள் இந்த மக்கள், நாங்கள் மட்டுமல்லாது இடம்பெயர்ந்த மக்கள், வெவ்வேறு கிராமங்களில் உள்ள மக்களும் தேடி வந்து இந்த கோயிலை வந்து அணுகி இந்த சுற்றாடல், இந்த கடற்கரை பிரதேசத்தின் அழகு, இந்த சுற்றாடலை அனுபவித்து சின்னன் சிறார்கள் எல்லாம் வந்து ஓய்வு நிலங்கள் விளையாடி குளித்து செல்கின்றார்கள். அப்படியாக இந்த கோயில் ஆலயம் இப்ப பிரமிக்க பெற்றதாக வளர்ந்து வருகின்ற வலிகாமம் வடக்கிலே மிகவும் ஒரு பிரசித்தியான கோயிலாக இப்போ வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட இந்த முதலாவது கும்பாபிஷேகம் நடந்த காலத்திலிருந்து இந்த வரைக்கும் இடைவிடாத ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாளுடைய மகிமையால் இங்கே அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்தை வந்து எமது உள்ளூர் புலம்பெயர் உறவுகள் தங்களுடைய நல்ல காரியங்கள், அவர்களுடைய தாய் தந்தையருடைய நினைவு நாளுகள், பிறந்த நாளுகள், அப்படியான தின அப்படியான இந்த நாளுகளில் அம்பாளுக்குரிய அந்த அன்னதானத்தை இங்கு வழங்கி அந்த அன்னதானத்தினூடாக இந்த அநேகமான மக்களுடைய இந்த பசி பிணியை போக்கிக் கொண்டிருக்கின்றோம். மயிலிட்டி மண்ணிலே இருக்கின்ற இரண்டு பாடசாலைகளுக்கு கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஒவ்வொரு வெள்ளி ஒவ்வொரு வெள்ளி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இடைவிடாது அந்த அன்னதானம் வந்து அவர்களுக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அம்பாளுடைய மகோற்சவத்தை பொறுத்தவரையில் ஆடிப்பூரத்துக்கு தீர்த்தம் வருகின்ற வருகின்ற மாதிரி அம்பாளுடைய அந்த மகோற்சவம் அமைகிறது. பத்து உற்சவங்கள், அதை விட பொது தேர் தேர் உற்சவம், தீர்த்த உற்சவம் நடக்கின்றது.
இந்த இங்கே வந்து இந்த திருவிழா மகோற்சவத்தை பொறுத்தவரையிலே மற்ற இடங்கள் மற்ற தலங்களை போன்று தனி தனி நபருக்கு இங்கு திருவிழாவுகள் இல்லை. ஒவ்வொரு ஒவ்வொரு வீதிகளை பொறுத்தவரையில மயிலிட்டி மண்ணிலே வீ பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த திருவிழா உரித்து உரித்துடையது. அந்த வகையில ஒவ்வொரு வீதிக்கும் இங்கே இருக்கின்ற ஒன்பது வீதிகளுக்கும் அந்த திருவிழா வந்து பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆஹ் அதே போன்றுதான் அனைத்து பூசைகளும், நவராத்திரி பூஜைகளாண்டா என்ன, திருவம்பா பூஜைகளாண்டா என்ன, தனிநபருக்கு இல்லாமல் அனைத்து மக்களும் அனைத்து மக்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும். ஒருவர் ஒருவரும் வந்து எங்களுக்கு இந்த திருவிழா இல்லையே, எங்களுக்கு இந்த கைங்கரியம் இல்லையே என்ற மனக்குறை ஏற்படாத வண்ணம் அனைவருக்கும் இந்த பங்களிப்பு அம்மாளுடைய கிருபை போய் சேரும் வண்ணம் இந்த இதுகள் அமைந்திருக்கின்றது. பொது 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 திருவிழா, தேர் திருவிழா, தீர்த்த திருவிழா. அதை விட அம்பாளுடைய அந்த சப்பரத்து கடல் தீர்த்தம் வந்து இங்கே அம்பாளுடைய இந்த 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 வங்கக்கடலிலே அதுக்கென்று நிர்மாணிக்கப்பட்ட இந்த சிறப்பு மேடையில் கடலிலே அவருக்குரிய தெப்பம் மேடை போட்டு தெப்ப திருவிழா வெகு சிறப்பாக நடை நடைபெறு நடைபெறுகின்றது. இந்த ஒவ்வொரு மாதங்களிலும் வருகின்ற பௌர்ணமி பூரணை விரதம் வந்து இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. அன்றைக்கு வந்து ஸ்ரீ சக்கர பூஜை வந்து அம்பாளுடைய அந்த ஸ்ரீ சக்கரம் வைத்து அவ அவருடைய அந்த அபிஷேகங்கள் எல்லாம் ஏற்படுத்தி ஸ்ரீ சக்கர பூஜை வந்து வெகு விசேடமாக இங்கு கொண்டாடப்படுகின்றது.
அந்த ஸ்ரீ சக்கர பூஜையிலே உண்மையிலே வந்து கல்யாணம் முடிக்காத செய்யாத கல்யாணத்துக்காக காத்திருக்கின்ற பெண்கள், அதாவது குழந்தை வரம் இல்லாத பெண்கள் உண்மையிலே அம்பாளுக்குரிய அந்த மகிமையை உணர்ந்து அம்பாளுடைய அந்த கைங்கரியத்தை மனதிலே இருத்தி ஒன்பது தினங்கள் ஒன்பது மாதங்கள், அதாவது ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு பூஜை வரும் ஒன்பது பௌர்ணமிகள் அவர்கள் அந்த விரதம் இருந்து இருந்தால் அவருக்கு வேண்டிய வரம் அவர்களுக்கு கிடைக்கும்.
ஒன்பது பௌர்ணமி
கல்யாணம் செய்தாக ஆண்களாக இருந்தா என்ன, பெண்களாக இருந்தா என்ன, அம்பாளுக்கு இங்கு வந்து ஒரு சிறப்பு அபிஷேகம் ஒன்று செய்து அதுக்குரிய அந்த பலனை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள்.
செய்யாது
அதை விட பிள்ளை வரம் இல்லாதவர்களோட இன்றைக்கு எங்களுடைய ஒரு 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 அன்பர் அவர் எங்கள் அம்பாளுக்காக இங்கே அல்லாத அல்லாத இரவும் பகலும் பாடுபடுற அன்பர், அவர் கனகாலம் அவர்களுக்கு புத்திரபாக்கியம் இல்லை. அவர் அம்பாளுக்காக இங்கே வேண்டி தவமிருந்து அம்பாளுக்கு மேல் நம்பிக்கை வைத்து இன்றைக்கு அவருக்கு ஒரு ஒரு ஆண் மகன் ஒன்று இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. அது உண்மையிலே எங்களுக்கு இது பெரிய ஒரு சந்தோஷம். நாங்கள் கண்ணூராக கண்ட அம்பாளுடைய புதுமை. ஆஹ் அதை விட ஒரு இன்னொரு அன்பர் வந்து உண்மையில் வந்து திருமணத்துக்காக அவருக்கு இவ்வளவு கரங்கள் அவர் இதண்டி அவர் தடைப்பட்டு போனது. அவர் இங்கே வந்து ஒரு ஒரு மூன்று நாள் அம்பாளுக்குரிய ஒரு பிராயச்சித்தை அவசரம் செய்து மூணு மூன்றாம் நாள் அவருக்கு திருமணம் நிறைவேறி எமது கோயிலேயே அவருக்குரிய தாயே திருமணம் நிறைவேறியது.
இந்த கோயிலே கல்யாணம்.
அப்படி கன அற்புதங்கள் உண்மையிலே அம்பாளுடைய அற்புதங்களை சொல்லி அடங்காது. இந்த அழகு மயிலேம்பதியிலே இந்த அழகுற வங்கக்கடலுக்கு அண்மையில் அழகுற இந்த எழில் பொங்கும் இடத்திலே வீற்றிருக்கின்ற அம்பாள் அனைவருக்கும் நல்லாசி வழங்கி கொண்டிருக்கின்றார். அதில் எந்தவித ஐயமும் இல்லை.
எங்களுக்கு மகன் ஒரு ஆள் இருக்கிறார், முப்பது வயது மகன். அவருக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு செஞ்ச மூலம் எனக்கு ஒரு பத்து எட்டு வருஷம் அலுவல் பார்த்து கடைசியாக கட்டி காசுகள் எல்லாம் சீரழிஞ்சு அலங்கோலப்பட்டு ஏழாண்டு வெளிநாட்டு பலன் இல்லை என்று கையை விட்டது. ஆட்சியிட்ட வந்து தொண்டு செஞ்சு ஆட்சியிட்ட வந்த அப்புறம் இப்போ திடீரென்று சொல்லி அவருக்கு வெளிநாட்டு பலனும் சரி வந்து அவருக்கு கல்யாணம் சரி வந்து போன வழிக்கிழமை இந்த கோயிலாம் தாலியும் கட்டினாங்க. தாலி கட்டி மருமகளுக்கும் மகனுக்கும் விசா கிடைச்சி விட்டது. இன்றைக்கு பின்னேரம் கொழும்புக்கு போய் நாளைக்கு பிடிக்க போய்
காத்திடம்மா பத்ரகாளி தாயே, எல்லையில்லா கருணை பொங்கும் ஈஸ்வரியே தாய்,
இந்த தலை வேற இந்த தலைவருக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்தவர் என்று சொல்லி இப்போ உங்களுக்கு குழந்தையே இல்லை என்று சொல்லி அம்மாளாஜி இந்த மூலமாக நேற்றைக்கு அவருக்கு குழந்தையும் கிடைச்சிட்டு கணக்கு கணக்கு செய்கிறார்.
மங்களம் தாயே. சொல்ல தெரியவில்லை காளியம்மன் தாயே, எங்கள் சோகங்களை தான் பேச்சியம்மன் தாயே, உமக்கு சொல்ல தெரியவில்லை பேச்சியம்மன் தாயே, எங்கள் சோகங்களை தான் பேச்சியம்மன் தாயே, வல்லமை தந்திடம்மா பேச்சியம்மன் தாயே,
இந்த கதிராமத்துக்கு போகிற ஆட்கள் எல்லாம் இந்தியா வந்துட்டு போகணும். அதெல்லாம் உங்களுக்கு பெருமை. அப்புறம் நீங்கள் வாரது.
நாங்கள் நினைச்சு பார்க்குற அளவுக்கு முடியாத அளவுக்கு அவ வாமி என்று நிற்கிறாள். அவ்வளவு ஒரு அருட்கடாட்சமான பேச்சியம்மா. ஏனென்றா நாங்க என்னத்தை நினைச்சு நாங்கள் செய்கிறோமோ அதெல்லாம் எங்களுக்கு அந்த நாங்க ஒரு தாயட்டை ஒரு வேண்டுதலை வேண்டினா அவ ஒரு பிள்ளைக்கு கனிஞ்சு கொடுக்குற போல அந்த பரிவு மாதிரி டக்குன்னு கிடைச்சிடும். ஒரு தாயட்டே ஒரு பிள்ளை என்னத்தை கேட்பா, அப்படி நாங்க அவட்ட வந்து கேட்க எங்களை அம்மா மாதிரி அவ வந்து அருட்காட்சம் டக்குன்னு எங்களுக்கு சரியா கிடைக்கும். உண்மையிலேயே இப்படி நீங்க இந்த காலம் உங்களுக்கு இப்ப கிடைச்சது பெரிய ஒரு பாக்கியம், சரியான பாக்கியம். உண்மையிலேயே எனக்கு அப்படி நடந்தது. எனக்கு இந்த பிள்ளைகள் எல்லாம் உத்தியோகமாகி நல்ல ஒரு நல்ல நல்ல இடத்துல எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப அந்த கடாட்சம் எனக்கு இங்கதான் கிடைச்சது. அவ அந்த
இந்த கோயில் எப்படி உருவானது, அம்மன் எப்படி இந்த இடத்துக்கு வந்தான்னு உங்களுக்கு தெரியும்?
அவ சின்ன நாங்கள் நாங்கள் குழந்தைகளா இருக்கே அவ ஒரு சின்ன ஒரு குடில்ல தான் போயிருந்தவ. ஆனா அவ இந்த குடில்ல இருந்த போது இந்த கடத்தொழிலுக்கு போறார்கள் எங்களுக்கு இன்றைக்கு நிறைய மீன் பிடிச்சு கொண்டு போகினோம். ஆனா அடுத்த நாள் நிறைய மீனோட வேலை உடனே வந்து பொங்கல் செய்கிறது. அப்ப அவை அதோட நேர்த்தியா அந்த பேச்சியம்மனை கும்பிட்டு கும்பிட்டு ஒரு கிழமைக்கு ஒரு நேர்த்தி செய்கிறோம். பிறகு வந்தால் அதுக்கு நாங்கள் கோயில் ஒன்று கட்டாண்டு போட்டு நாங்கள் இந்த பிரச்சனைகளோட எல்லாம் இராணுவத்தின் பல இல்லா போனது. ஆனா திருப்பியும் அதே இடத்துல எங்களுக்கு அவ கிடைக்கணும்ன்ற ஒரு பலன் எங்களுக்கு வந்து அதை நாங்கள் இதண்டு மீண்டும் இப்படி வாங்கி வந்து நிற்கிறோம்.
அதுண்ட அதான் என்னன்னு சொல்றது. அவ அப்படி எல்லாருக்கும் மக்கள் எல்லாருக்கையும் தன்ற அருட்காட்சத்தால எல்லாரையும் சூழ அப்படியே அருள்வாச்சு கொண்டிருக்கிறா. அவ்வளவு ஒரு சந்தோஷம்.
இந்த கோயில் இருக்கிற இந்த இடத்தின் பேர் என்ன?
திருப்பூர் என்ன மயிலிட்டி திருப்பூர்.
மயிலிட்டி திருப்பூர், திருப்பூர் வீதி.
ஓ திருப்பூர் தானே கோயில் அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த மயிலிட்டி மக்கள் எல்லாருக்கும் அவ ஒரு எல்லா இது எங்களுடைய பாரம்பரியம், எங்களோட குல தெய்வம் அவ,
ஆ
எங்களோட குல தெய்வம். நாங்க சின்ன குழந்தையா இருந்த காலத்துல இருந்து அவ இருக்கிறா, எங்களுக்கு தெரியாது. ஒரு பாரம்பரியமான ஒரு ஒரு சரியான ஒரு என்னன்னு சொல்றது. அதான் நான் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு இந்த இது சரியா நடக்கணும்டா அதான் அடுத்த நாள் நடந்துடும். அப்ப இவ்வளவு பெரிய கோயில் சின்ன இடமா இருந்தது. இன்றைக்கு அவ பெரிய கோயிலா பெரிய இதா வந்திருக்கிறாண்டா அவ அந்த பெருமை தான்.
ம்
ஆஹ் சரியா அவ பாக்குறதுக்காக என்னோட உண்மையிலேயே எனக்கு ஆறு புள்ளிகள் நான் ஒரு புள்ளியை நிற்கிறேன். அதை நான் என்னதை நினைக்கிறேனோ சரியா நடக்கும்.
அதே மாதிரி தான் மற்ற எல்லாருக்குமே என்னோட.
எல்லாருக்குமே அப்படியா தான். ஒவ்வொரு பேர் என்னத்தை நினைச்சு வேண்டிக்கணுமோ, அவ என்னத்தை நினைச்சு வேண்டிக்கணுமோ அப்படி நினைக்கும்.
சரி.